அவர்களே மற்றும் இந்த பேரணிக்கு திரளாக வந்து கலந்து கொண்டிருக்கும் நண்பர்களே, பொதுநல அமைப்பின் தலைவர்களே, பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தொம்போது ஆண்டுகள் கடந்து இன்று நாம் விரும்பி சேர்ந்த மாநிலமான நம்ம புதுச்சேரிக்கு விடுதலை கிடைக்காமல் இன்று போராட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டாக்கா, நாமளே விரும்பி போய் இந்தியா சுதந்திரம் பெற்று ஏழு ஆண்டுகள் கடந்து பிரெஞ்சு அரசாங்கத்திடமிருந்து விடுதலை பெற்று விரும்பி சேர்ந்த இந்த சுதந்திரத்தை நாம் தவறவிட்டிருக்கிறோம். நம்மளுக்கான உரிமை கிடைக்கவில்லை. அதற்காக நாம் பலமுறை போராடியும் மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. இதை வலியுறுத்தி இன்று நடக்கும் இந்த கண்டன மோட்டார் சைக்கிள் பேரணிக்கு நாம் வலு சேர்க்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் ஆண்ட கட்சிகளும் ஆண்ட ஆளுகின்ற கட்சிகளும் இதை பற்றி கவலைப்படாமல் மாநில மக்களின் உரிமைக்காக போராடும் போராட்டக்காரர்களையும் எந்த ஒரு முன்னுரிமை கொடுக்காமல் அவர்கள் அலட்சியப்படுத்தி கொண்டிருப்பதால் நாமாகவே மக்களாகவே இறங்கி வந்து இந்த அறப்போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கட்சிகள் நிறைய இருக்குது. அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு மாநிலத்துக்கு உரிமை இல்லை, எங்க சட்டமன்றத்துக்கு உரிமை இல்லை அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லிட்டு ஆட்சி அமைச்சுக்கிறாங்களே தவிர, அவர்கள் உண்மையா இந்த மாநிலத்துக்கான உரிமையை பெற வேண்டும் என்ற முழு மூச்சோடு போராடினா கண்டிப்பாக மத்திய அரசு நமக்கான உரிமையை கொடுக்கும். அதை இவர்கள் கேலி கூத்தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் தேர்தலில் போட்டியிட போது நாங்க வந்து உரிமை இல்லாததுனால எங்களால் செய்ய முடியலன்னு சொல்றதோட இந்த மூட்டைகள், அதாவது இந்த பஞ்சு மூட்டைகள்லாம் குடோன்ல இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு எதுக்கு தேர்தல், இந்த மூட்டைகள் ஏன் அங்க வந்து உக்காந்தீங்கன்னு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி நிக்குது. அந்த பருத்தி குடோன்ல இருக்கிற வேண்டிய அந்த அந்த மூட்டைகள்லாம் வந்து இன்னைக்கு தேர்தலை சந்திக்காம இருக்கலாம். ஒண்ணு, அவங்க வந்து தேர்தலுக்கான முன்னெடுப்புல எடுத்துக்க கூட மாநிலத்துக்கான உரிமையை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட அவங்க செயல்படணும். ஆகையால இந்த போராட்டத்திற்கு வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.